அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரந்தான் நீ அட்சய பாத்திரந்தான். அன்பு நேயர்களே, இஷ்ட தெய்வங்களில் அடியார்களிடம் இப்படித்தான் உரிமை கோருவார்கள் போலும். சுயம்பு துர்க்கையின் மீது அதீத பக்தி கொண்டதால் மிகவும் கடினமான விரதங்களை என் அன்னைக்காக கடைபிடிப்பேன். தாய்க்கான விரதங்களோ பூஜைகளோ தடையின்றி நடந்துவிடும். வீட்டில் அடியேனுக்கு மட்டுமான விஷயங்களைத்தான் இப்பொழுது சொல்கின்றேன். எப்பொழுதும் சிவசக்தி பூஜைகள் நடக்கும் வீடுதான் எங்களுடையது. இப்படி இருக்கும் காலகட்டத்தில் மகா சிவராத்திரி வந்தது. மகா சிவராத்திரி என்று இப்படி பூஜை செய்ய வேண்டும், இப்படி விரதம் காக்க வேண்டும், இப்படி அழகாக அலங்காரம் செய்ய வேண்டும் சிவலிங்கத்திற்கு, அப்படி என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு உறங்கிவிட்டேன். அன்று இரவே என் அன்னை கனவில் வந்து எனக்கு பிடிக்காத வஸ்துவை என் வாயில் திணித்து, இந்தா விழுங்கு, விரதமாயிருக்கிறாய் விரதம் என்று சொல்கிறாள். குமட்டி கொண்டு கண் விழித்தேன். பாடல் கூட தாயை பற்றிய பாடல்களை பதிவிடும்போது சிரமம் இருக்காது. மற்ற பாடல்களை பதிவேற்றம் செய்யும்போது முக்கியமான பொருள் மறைந்து போகும். கண்ணெதிரில்தான் இருக்கும். முதல் எச்சரிக்கை மணி போலும். மீறினால் தொண்டையை இறுக்க பிடித்தது போல ஆகிவிடும். அளவுகோல் அவளிடமல்லவா இருக்கின்றது. விருப்பு வெறுப்பற்ற தெய்வம்தான். பிறந்த ஊருக்கோ வேறு எங்கு சென்றாலும் 2 நாட்கள் தான் இருக்க முடியும். 3ஆம் நாள் வீட்டிற்கு ஓடி வந்துவிட வேண்டும். ரிசர்வ் பண்ணி சென்றாலும் போகும்போது பயணம் கடினமாய் இருக்கும். வீட்டிற்கு வரும்போது சுலபமாய் வந்து சேர்ந்து விடலாம். ஒன்றை அறிந்து கொண்டேன், எங்கு சென்றாலும் அடியனுடைய அட்சய பாத்திரம் என் அன்னைதான் என்று. ஒருமுறை எனது தந்தையின் நண்பரின் பெண் குழந்தைக்கு அம்மை போட்டிருக்க நிறைபாரமாய் இருந்ததால் என் தந்தை பார்க்க போனாராம். எதற்கெடுத்தாலும் என் தந்தை முருகா முருகா என்று அழைப்பார். ஒரு 10 வயதிற்குள் தான் அந்த பெண் பிள்ளை இருந்ததாம். அந்த குழந்தைக்கு அருகில் சென்று அமர்ந்து, முருகா ஏண்டா இந்த பிள்ளைக்கு இத்தனை சிரமம் என்று சொல்ல, நான் இருக்க நீ ஏண்டா அவனை கூப்பிடுற அப்படி என்றதாம் அந்த குழந்தை சத்தமாய். அம்மா தாயே, நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன், மன்னித்து கொள்ளமா என்று கூறினாராம். வீட்டிற்கு வந்து, சின்ன குழந்தை என்னை வாடா போடா என்று கூறியது என்று சொல்லி சிரித்தார். விருப்பு வெறுப்பற்ற தெய்வம் தன் அடியவர்களிடம் விருப்பு வெறுப்பை காட்டுகின்றது, விரும்பியதை கேட்கின்றது. எல்லாம் ஒரு பாவனைதான். இது நமக்கும் நம் தெய்வங்களுக்கும் உள்ள பிணைப்பு. இதற்கும் நாம் எத்தனை புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டுமோ, அதுவும் எத்தனை எத்தனை பிறவிகளில் செய்திருக்க வேண்டுமோ அன்னைதான் அறிவாள். அன்பு நேயர்களே, ஓம் சக்தி.